ஒரு குட்டி ட்ரிப்பு இருக்கு. அவர் காட்டுறாங்க, ரஜினி இருக்காரு, கமல் இருக்காரு, வேற இருக்கா, சிவகார்த்திகேயன் இருக்காரு. ஏங்க நம்ம
இங்க பாருங்க, கார் விட்டுறாருங்க அவரு. இது திருவாரூர், இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தை நம்ம ஊரு. இப்படி பல டைலாக் இருக்கு, எல்லாத்தையும் பேச விருப்பம். எங்க அம்மாவுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ள இல்ல, எங்க அப்பாவுக்கு ஒரு பொண்டாட்டி புள்ள இருக்குல்ல. மக்கள் முடிவு என்ன பண்றாங்களோ அதாம்மா, நம்ம எதுவுமே கிடையாதுமா, எல்லாமே வந்துட்டு மக்கள் தான்.
கரெக்டா தமிழ் ராக்கர்ஸ்லயும் இசைமேனிலையும் டவுன்லோட் பண்ணி போன்ல பார்த்துட்டு பேச்சு பேசுறீங்களா? பேச்சு.
என் மனசுல ஃபுல்லா என்ன ஓடுதுன்னா, இதே
பேன் ஓடுது.
நம்ம பேச லாரி.
பேசி பேசி பல இடத்துல செருப்படி வாங்கினாதான் மிச்சம். கடைசியில இழுத்துட்டு போய் அந்த பொண்ணு சேர்த்து வச்சோம்னா அந்த பையன் கடைசியில அந்த பொண்ணு மேல சந்தேகப்பட்டுட்டு அந்த பொண்ணை துரத்தி விட்டு போடுறான். என்ன காதல்னே தெரிய மாட்டேது. இந்த காலத்து ஜென்ரேஷன் எல்லாம் எவங்க லவ் பண்றான் பொண்ணை?
சிவகார்த்திகேயன் வாய்ஸ் வரும், அந்த லேடி வாய்ஸ் பேசியிருப்பார்ல.
ரெக்கார்டு போட்டுருக்கல.
உங்களுக்கு டாக்டர்லாம் செட் ஆக மாட்டான்.
நீ ஏசி, அதனால ஏசி போட்ட ரூம். நான் ஏசி இல்ல, அதனால ஏசி போடாத ரூம். என்னங்க டைலாக் இது? அதான் சீக்கிரமா பயன்படுத்தி 2500 ரூபாய் டீசல் போட்டு 500 ரூபாய்க்கு சாப்பிட்டு கச்சிதமா வந்திருக்கோம். பாய் காசு 4000 ரூபா. 4000 ரூபா அவர்ட்டு.
ஃபைனலாக ஆர்ஆர் பிரியாணிலேருந்து நமக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணிலேருந்து ஒரு பெரிய பக்கெட் பிரியாணி. காலையில் செம்மையாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு பேச்சாடா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பாருங்க. சாப்பிட்ட உடனே ஃப்ளாட்டு. திருநெல்வேலி போய் எழுப்புங்க, எந்திரிச்சு இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்றோன்னு இருக்காரு. ஸோ நானும் போயிட்டு ட்ரை பண்ணுவோம், அதுக்கு தான் மெயினாக போகிறது. ஸோ போகிறதோட அப்படியே கொஞ்சம் ஃபங்க்ஷனை நம்ம கவர் பண்ணிப்போம். எஸ், நானும் கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டேன். இதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஃப்ரெஷ்னஸாக
தூங்கினா தான் அப்படியே மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ப்ரெஷ்ஷர் வேணும்னா நம்ம வந்து தூங்கணும். என்ன ஒன்று, நம்ம தூங்காமல் வண்டி ஓட்டினா நமக்கு தான் டென்ஷன் ஆகுது. ஏன்னா டிரைவர் திட்டுறாரோ இல்லையோ, இந்த சைடில் உட்காந்து நான் ரோட்டில் போகிறவங்களாம் திட்டிகிட்டு இருக்கேன். இண்டிகேட்டர் கிடையாது, ஒரு இண்டிகேஷன் எதுவுமே இல்லை. திடீர்னு லெஃப்ட்டு, திடீர்னு ரைட்டு, ஸ்லோவாக போகிறோம் பட்டுன்னு பிரேக் அடிக்கிறான், வேகமாக போகிறோம் திடீர்னு வேகமாக போகிறான். அந்த மாதிரி இருக்குது நிலமை.
மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லாம சுத்திட்டு இருக்காங்க.
ஸோ மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை. ஸோ வீடியோ பார்க்குற நம்மளோட மக்கள் சேஃப் ட்ரைவ் பண்ணுங்கள்.
சேஃபா டிரைவ் பண்ணுங்க.
ஸோ எந்த பக்கம் வளைஞ்சாலும் பார்த்து நின்று திரும்புங்க. ஜஸ்ட் நோ ஒரு ஆக்சிடென்ட்டு. ஸோ இது எப்படி நடந்துச்சு என்னங்கிறது தெரியல. ஸோ யாருக்கும் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. யாருக்கும் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் அதை பார்த்தா. பட் மேஜர் தான், பட் கார் நல்லா அடி. ஸோ பைக்கில் போகிற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாரும் ஹெல்மெட் வேர் பண்ணுங்கள். ஸோ காரில் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக சீட் பெல்ட்டை போட்டுங்க. ஸோ போகிற நீங்கள் இண்டிகேஷன், ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி போங்க.
சேஃப் டிரைவ், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஸோ நாங்களும் ஆன் ரோடு திருநெல்வேலி போயிட்டே இருக்கோம். போயிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த பிளாகாக கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்ம திருநெல்வேலியை ரீச் ஆகிட்டோம். ஜஸ்ட் இன்னொரு 40 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அப்படி இப்படின்னு காலைல சாப்பிட்டது தான். அதுக்கப்புறமா நாங்களும் ஒரு ஜூஸ் கடையாக தேடி அலையிறோம். ஒன்றும் இல்லை, தலைவருக்கு வேற கேட்டாரு.
ஷூ.
இந்த ரோட்டை நீங்களே பாருங்க, ஒரு கடை கடை கட்டி கிடையாது.
ஒரு தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து மாட்டிக்காதீங்க. தப்பு பண்ணிட்டோம்.
ஏங்க நம்ம ஊரே பரவாயில்லையே.
ஏதாச்சும் வாங்கி வண்டியில போட்டிருக்கலாம்.
என்ன நானா ஓட்டவா?
ஏன் ஃபங்க்ஷன் போகிறதுக்கா இல்லை நம்மளை ஃபங்க்ஷன் ஆக்குறதுக்கா?
இல்ல எனக்கு டென்ஷன் ஆகுது, அதனால.
ஆனால் டாப்ல உட்கார வைக்கவா? மிஸ்டர் பின் மாதிரி ஓடிட்டு வரோம், நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம் வேணாம், என்கிட்ட மூப்புலாம் இல்லை.
வெயில் சூரியன் சூரியன் சொட்டடிக்குது.
ஏறி உட்காந்தீங்கன்னா சூரியன் மட்டும் இல்லை,
ஏன் நானும் என்ன எம்மா நானுங்க தூங்குறேன் எந்திரிக்கிறேன், தூங்குறேன் எந்திரிக்கிறேன், வந்த பாடு ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க.
7 மணி நேரங்க.
போறீங்க போறீங்க போய்கிட்டே இருக்கீங்க.
Karaikal to Tirunelveli 7 hours. நீங்க இடையில தூங்கினதெல்லாம் பார்த்தாங்க நம்மளோட ஃபாலோவர்ஸ்.
அப்ப நான் தூங்கல, தூங்குற மாதிரி நடிச்சிருப்பேன்.
சரியான வெயிலா இருக்குங்க. இறங்கி சுத்த நின்றோம்னு வைங்களேன், அண்ணன் பறக்குது. ஏன் தல இப்பதான் இருக்கு,
இதான் சுத்துதே காத்தாடி, இத்தனை காத்தாடி சுத்துது, ஒரு இடத்துல கூட காத்து வர மாட்டேங்குது.
இதான் இருக்கு. அந்த காத்தாடிலாம் அடிக்கிற காத்தை வச்சு கரெக்டா இருக்கு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் எனக்கு, விண்டு மில்லுன்றாங்களே, இப்ப தீபாவளிக்கெல்லாம் மாவு அரைச்சி தருவாங்களா மில்லுல?
ம் ஆமா. ஸோ ஃபைனலாக ஒரு டீ குடிக்க வந்துருக்கோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. எப்படியும் ஒரு 1 hour மேலே ஆகிடும். பஸ் கூலாக வாங்கலாம்.
விக்கி அடிக்கிறாராம், தண்ணி குடிச்சிட்டு விற்காம அடிக்க சொல்லு.
ஹலோ, இங்க ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும்.
என்ன வேணும்?
96 53 30 கிலோமீட்டர் முன்னாடி டீ குடிச்சிருக்காங்களே.
டீ சொல்லிட்டீங்களா?
உனக்கு வேணுமா டீ?
ம்.
லஞ்ச் அங்கேயா?
ஸோ டீயை குடிச்சிட்டு எனக்கு சொல்லவே இல்லையாப்பா.
இன்னொரு டீ போட்டுங்க சேர்த்து. 2 மணிக்கு போகலாம்.
வாங்க ரஜி, வாங்க ஏறுங்க.
ரஜினி உள்ள பூந்துருக்கு பேய். இப்ப
முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 6 மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களால் 6 மணி நேரம் ட்ராவல் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலே இல்லை.
6 மணிக்கு கிளம்புனா 6 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏன் அப்படி இல்லைன்னா,
நீங்க மொக்க போட்டீங்க, நாங்க மொக்க போட்டா புரியல எனக்கு.
ஏதோ எங்க கூட ரஜினி இருக்கு,
ஆமா, என் மண்டை ஃபுல்லா என்ன ஓடுதுடா
அதனால
வண்டிதான் ஓடிட்டு இருக்கு.
இதே
பேனோடு
இல்ல நீங்க பேசுங்க.
இல்ல பேசுங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
இல்ல பேசுங்க ரஜினி.
உங்க கடை நான் பேசணும், நான் கூட தான் பேசுவேன். கூட
பேசுங்க
ஏ கமல் சொல்றாப்ல பாரு, பேசுங்க.
கூட பேசுறேன், கூட இல்ல. நீங்க பேசுங்க. நீங்க போயிட்டு கல்கத்தாக்கே காப்பு கட்டுங்க.
ரஜினி, பேசுங்க, நீங்க பேசுங்க.
இப்ப நீங்க கமலா,
இப்ப நான் ரஜினியா?
இப்ப நீங்க கமல்னா நான் ரஜினி. என்னவா இருக்கணும்னு சொல்லுங்க. நீங்க எதுவுமே சொல்லாம நான் வந்தான் வந்தான்னா
அதான் போட்டது ட்ராக் மாதிரி.
என்னால முடியாது, இந்த அளவுலாம் என்னால முடியாது. பேசுங்க.
இருங்க, நான் போயிட்டு ரஜினி கேட்டா
இருங்க, ரெக்கார்ட் போடுறேன், ரெக்கார்ட் போடுறேன்.
காரு.
போட்டிருக்கு போட்டிருக்கு.
Thanks.
போயிட்டு கமலா போயிட்டு ரஜினி அவங்க.
கேட்டா கார் ஓட்ட முடியலன்னா சொல்லுடா, ஆட்டோ ஓட்டுறேன். தூங்கவே மாட்டேன். கார் ஸ்ட்ரைட்டா போய்கிட்டே இருக்கும். அதுக்காக டர்னிங் வந்தா திரும்ப மாட்டேன் கேட்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டானா ஸ்ட்ரைட்டா கிடையாது, ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா.
டைலாக் சொல்லிட்டீங்களா என்ன
இது மண்டல என்ன ஓடுது? பேனு.
இதெல்லாம் எனக்கு வேணுமா? நான் பாட்டு தூங்கிட்டு இருக்கேன். நைட்டு ஃபுல்லா தூங்கல, சும்மா இருக்கிறானே எழுப்பி பேசுறானுட்டு.
சரி பேசுங்க. டைலாக் எனக்கு தெரியாங்க.
வீடியோ ஏதோ என்ன படம்?
ஏங்க வேணா விடுங்க
ஓகே ஓகே இல்ல
இல்ல மண்டல என்ன ஓடுது?
விடுங்க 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 விடுங்க.
இல்ல மண்டையில என்ன ஓடுது?
மண்டை என் மண்டை ஃபுல்லா என்ன ஓடுதுன்னா இதே மவுண்ட் ரோட்ல.
இது மவுண்ட் ரோடு இல்லைங்க,
இதே திருநெல்வேலி ரோட்ல.
திருநெல்வேலி ரோடுங்க இது. இதே திருநெல்வேலி டைலாக்க மாத்தணும் அந்த இதுக்கு தகுந்த மாதிரி.
ரீடேக் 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 ரீடேக். எனக்கு தகுந்த மாதிரி மாத்தேன்.
ஃபர்ஸ்ட் வச்சேன் கமலா பீட்டர் ரஜினி அவங்க.
நான் போயிட்டு கமலா, சரி கமலா இருந்துட்டு ரஜினியை கூப்பிட்டு வரேன்.
வாயில எதுவும் இருக்கா பாரு.
ஆமா பல்லு இருக்கு, நாக்கு இருக்கு. Comedy comedy comedy.
comedy Comedy இல்ல.
கண்ணாடி கொடு.
வண்டி எங்க போகுது?
கண்ணு தெரியாம வேணும்டா. நானே குத்து ரூபா ஓட்டிட்டு இருக்கேன்.
குத்து மதிப்பானா?
குத்து மதிப்பு.
நீங்க ஏன் லெப்ட்ல நிப்பாட்டுங்க, கூட்டாஞ்சோறாக்கி திண்டு போவோம்.
நம்மள்ட்ட இருக்கிற சாமான்லாம் வச்சு கூட்டாஞ்சோறுலாம் ஆக்க முடியாது.
கட்டி சட்டை வேணா போடலான்றீங்களா?
இது
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
கூட்டாஞ்சோறாக்கி திண்டு போவோம்.
நம்மள்ட்ட இருக்கிற சாமான்லாம் வச்சு கூட்டாஞ்சோறுலாம் ஆக்க முடியாது.
கட்டி சட்டை வேணா போடலான்றீங்களா?
மண்டையில ஓடுது பேனு. சொல்லுங்க.
டைலாக் பேச விடுங்க.
மண்டையில ஓடுது பெயின், உடஞ்சி போடுது என் போனு.
அடா
அடடா ஒரு நிமிஷம் காண.
அந்த டைலாக் வண்டில சாரி சத்தம்.
மண்டையில ஓடுது, மண்டையில ஓடுது.
கீழே கறி ஓஞ்சிட்டு கீழே.
சத்தமா அது ஆடியோ கேட்ச் ஆகாது.
ஏ சும்மா பேசி ட்ரையல் பார்த்தேன்.
ஓ ட்ரையல்.
தொண்டை கவுது பாரு, தண்ணி குடி.
வந்து நம்ம கொஞ்சம் டைலாக் வரல. பாரதி, நீ கண்ட புரட்சி பெண்கள் எங்கே? ஏ நானா, நீங்க கேட்ட மாதிரி இங்க நீங்க வந்துட்டு உங்களுக்கு கேட்ட மாதிரி நீங்க ஜூஸ் கடைக்கு கரெக்டா உங்களுக்கு சூப்பர் ஜூஸ் கடையா நிப்பாட்டிக்கிட்டீங்க.
மண்டையில ஓடுது, மண்டையில ஓடுது. அது அது
உங்களுக்கு சாப்பாடு கடைக்கு நீங்க கரெக்டா உங்களுக்கு சாப்பாடு சூப்பர் சாப்பாடு கடையா நிப்பாட்டிட்டீங்க. ஆனா நாங்க ஒரு விஷயம் கேட்டா மட்டும் நீங்க நிப்பாட்ட மாட்டீங்க. கார் வந்துட்டு ஒரு எடுத்து கார் எடுத்து அழுத்துனாருன்னா ஸ்ட்ரைட்டா நிக்க வேண்டிய டெஸ்டினேஷன் மட்டும் தான் நிக்குமா. நம்ம கேட்டா நிக்காதான். ஏன்னா நீங்க இதை பாயிண்ட் பாயிண்ட் சிஆர்சி பஸ் விட்டுறீங்களா நீங்க?
இப்ப எப்படிங்க நின்றுச்சு? இப்ப எப்படி நின்றுச்சு?
இப்ப நீங்க உங்களுக்கு ஜூஸ் குடிக்கணும்னு தோண்டிச்சு, அதனால நீங்க நின்னீங்க. நான் இதுக்காக குரல் போனேன்னா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி கூலி மக்களுக்களை ரொம்ப கொச்சப்படுத்துறாரு. கொஞ்சம் தாடி போட்டு ஷேவ் நேற்று ரேட் தான் ஷேவ் போட்டோம்.
டைலாக்கு
செரிமானத்துக்காக.
ரெடியா? நாகராஜ், கடப்பாறை மூழ்கிட்டு செரிமானத்துக்கு சுக்கு கசாயம் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். ஆனா சுக்கு கசாயம் இரும்பு ஒரு இது இதை கட் பண்ணிருக்கேன், எடிட்ல வேற போட்டு.
அப்படிலாம் போட முடியாது.
கடப்பாறை முழுங்கிட்டு ஜீரணத்துக்கு சுக்கு கசாயம் குடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா கடப்பாறை ஜீரணமே ஆகாது, வயிற்று கிழிஞ்சிடும்.
இப்படிதான் எங்களுக்கு அந்த 6 மணி நேரம் இப்படிதான் போணுச்சு. இன்னும் பாக்கி இருக்கிற 1 மணி நேரமும் போறதே தெரியாது. அவர் பாட்டுக்கு ஓட்டுறாரு, நாங்க பாட்டுக்கு இவர் ஓட்டுறோம்.
நாங்க பாட்டை இப்படி ஓட்டோம்.
டைலாக்கு டக்குன்னு
நாகராஜ், நீ கடப்பாறை முழுங்கிட்டு
டைலாக்
தெரியா? நாகராஜ், நீ கடப்பாறை முழுங்கிட்டு ஜீரணத்துக்கு சுக்கு கசாயம் சாப்பிடணும்னு நினைக்கிற. ஆனா கடப்பாறை ஜீரணமே ஆகாது, வயிற்றே கிழிச்சுடா. இது எப்படி இருக்கு?
நல்லா
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கும். ஏன்னா ரொம்ப பேஸ்டான சுவர் லாரி.
சரி, நான் பயந்துட்டேன்.
கவுண்டரு கவுண்டரு கவுண்டரு
சரி, கவுண்டர் சின்ன முத்து
லாரி எப்படி சொல்லணும்?
லாரி பாத்ரூம் போவா, பாத்ரூம் போலேன்னா மூஞ்ச பேத்துருவான்.
போலீஸ் வண்டி தானே.
இல்ல இல்ல, இதே லைஃப் தண்ணி தான். ஐரா.
நல்லா இல்ல
டைலாக்கு
சொல்லியாச்சு, மறுபடியும் எனக்கு
ரோட்ல ஓடுது காரு.
என்ன நீங்க தான் வர சொல்றீங்க, பேமெண்ட் தர மாட்டேன்றீங்க. என்னடா என்னடா நீ வந்து என்ன கொஞ்ச நாள் தான் ஆகுது, பேமெண்ட் இல்லைன்னா பெரிய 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 ஆர்டிஸ்டா, பேமெண்ட் இல்லைன்னா நடிக்க மாட்டியா? என்னங்க நான் தாங்க சொன்னேன், நீங்க தான் கூப்பிட்டீங்க, அதனால வந்து அப்படின்னு. பேமெண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வெளியே போடா அப்படின்னு. சரி கார் கொடுங்க நான் போறேன் அப்படின்னு. காரு கிடையாது, ஒன்றும் கிடையாது, நடந்தே போனோம். எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அப்படியே மவுண்ட் ரோட்லயே நடந்து வந்துகிட்டு இருக்கேன். நடந்து வந்துட்டு இருக்கப்ப நம்மளோட புது படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருச்சு. இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குன்னு பஸ்ல போறவங்கள என்னை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஃபுல்லா அவங்க எல்லாம் என்ன பார்த்து இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குன்றதெல்லாம் தோணிட்டு இருக்கு. என் மண்டை ஃபுல்லா என்ன ஓடுதுன்னா, இதே மவுண்ட் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு ஃபாரின் கார் எடுத்துட்டேன். ஃபாரின் கார் தான், ஃபாரின் டிரைவர் தான், மாற்றமே இல்லை. ஃபாரின் டிரைவர் போட்டுக்கிட்டு ஒரு காரை ஏதோ ஸ்டூடியோக்கு அங்கே போயிட்டு வாசல்ல நின்று 555 சிகரெட் 2 பற்ற வச்சு.
பிஜிஎம்லாம் அவன் போட்டு பாரு.
ஓ, இது பீச்சுக்கு தல ரஜினிலாம் பேசுறீங்க, அதெல்லாம் ஓகே தான். ரஜினி, கமல்.
யாருங்க ஜெய்யா?
ஏன் அஞ்சல காலம் பேசிக்கிறோம் காலை?
இல்லைங்க.
ஏன் பேசிட்டே இருக்கப்ப ஆக்சிலேட்டர் மேல ஒரு காலம் பேசிட்டியா?
இல்லைங்க, சசிகுமார், சசிகுமார்.
அது வந்துட்டுங்க இப்ப பாருங்க.
குத்தனவன் நண்பனா இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது, அவன் தான் உண்மையான நண்பன். ஆனா வண்டியை மட்டும் பார்த்து ஓட்டு, சைட்ல எவனா பொண்ணு இழுத்துட்டு வந்தாலும் அப்படியே வண்டியில ஏத்தி போடு, கொண்டு போய் காதல சேர்த்து வச்சோன்ற பேரை மட்டும் நம்ம வாங்குவோம். என்னடா சொல்றியா? இப்படிதான் பேசி பேசி பல இடத்துல செருப்படி வாங்கினாதான் மிச்சம். கடைசியில இழுத்துட்டு போய் அந்த பொண்ணு சேர்த்து வச்சோம்னா அந்த பையன் கடைசியில அந்த பொண்ணு மேல சந்தேகப்பட்டுட்டு அந்த பொண்ணை துரத்தி விட்டு போடுறான். என்ன காதல்னே தெரிய மாட்டேது. இந்த காலத்து ஜென்ரேஷன் எல்லாம் எவங்க லவ் பண்றான் பொண்ணை?
சில வேற வாய்ஸ் என்ன பேசுறீங்க?
அந்த ரகுவர் வாய்ஸ் பேசுறான்.
ஹாப்பி எனர்ஜி ஏரியா ஃபுல்லா கார்த்திகை தீபம் அன்னைக்கு தெரு நீட்டுக்கு.
ஏ பாலா வாய்ஸ் தானா? கேபி பாலா வாய்ஸ் இது. பாலா எதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல. லேடிஸ் வாய்ஸ் நல்லா பேசுவாங்க. Ladies voice.
Ladies voice.
Ladies voice எல்லாம் வராதுங்க.
ஏங்க, பொண்ணுங்கள்ட்ட லேடிஸ் வாய்ஸ்
ரெமோ
கேரளா கேரளா வாய்ஸ்.
ரெமோ சிவ, ஏங்க ரெமோ சிவகார்த்திகேயன் வாய்ஸ் வரும். அந்த லேடி வாய்ஸ் பேசியிருப்பார்ல.
அது பேசு.
நீங்க ரெக்கார்டு போட்டுருக்கல.
உங்களுக்கு டாக்டர்லாம் செட் ஆக மாட்டான், ஆக்டர் தான் செட் ஆகும். இதோ, என்ன மாதிரி. ஐயோ உளறிட்டேனே. நம்ம இப்போ எங்க போயிட்டு இருக்கோம் டார்லிங்?
நாம இப்ப திருநெல்வேலி நோக்கி போயிட்டு இருக்கோம். கேப்டன் சொல்லுங்க. Captain.
Same angry bird nausea.
ஐயோ ஐயோ, அதான் அங்க ஒருத்தன்.
திரும்ப வேணாம், நேரா போறேன்.
ஆட்டோ பைலட் போட்டு
அது ஆட்டோ பைலட்லாம் கிடையாது.
ஏய்
ஏன் வாய்ஸ் மாறி? ஏ மாப்பிள்ள ரொம்ப வாய்ஸ் பேசிட்டு இருந்தா.
ரெமோ வாய்ஸ் பேசிட்டு எதுக்கு ரஜினி
நான் சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குலர் ஆக்டிவிட்டீஸ்ல எனக்கு கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால நான் அப்பப்போ இந்த மாதிரி பண்ணுவேன்.
ஓ திவாகர் அப்ப.
ஐயோ, நீங்க அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அங்கிள்.
லவ்வபிள் வேர்ட்ஸ்.
திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா.
திருப்பதிக்கே அல்வா தந்த சாமிடா.
லட்டு அல்வா இல்ல.
திருப்பதிக்கே லட்டு தந்த சாமிடா.
தூத்துக்குடி அல்வாடா.
குடி அல்வாடா, பழனி மலை மொட்டடா.
திருப்பதி எல்லாம் மட்டும் போடுவாங்க.
எங்க ஏன் போட்டுட்டு போறாங்கடா. எங்க கை நின்றான் அவரு கைய உடங்க அவனா. காரைக்கால்ல இருந்து நாகப்பட்டினத்துக்கு 2 நிமிஷம், நாகப்பட்டினத்துல இருந்து திருநெல்வேலிக்கு 10 நிமிஷத்துல, 12 நிமிஷத்துல வந்து நிக்கிறல்ல.
பாம், பாம். பாம் பாம்.
பம் பம்.
கீழே
5000 ரூபா இருந்தா பொட்டி கடை வைப்பேன், 50,000 ரூபா இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன், 5 லட்ச ரூபா இருந்தா மளிகை கடை வச்சுப்பேன்.
பம் பம்.
எவன்கிட்டே கை நீட்டி வேலை பார்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
இந்த காசு யாரு கொடுப்பா?
எங்க அப்பா கொடுப்பாரு.
உங்க அப்பா கரெக்டா கடை வாங்கி தான் கொடுப்பாரு.
உங்க அப்பா திருநெல்வேலி போறேன்னு காசு கிட்டதுக்கே கொடுக்கல, இல்ல மளிகை கடை வைக்க போறதுனா கொடுத்துருவாரா?
ஏசி ஏசி, அதனால ஏசி போட்ட ரூம். நான் ஏசி இல்ல, அதனால ஏசி எனக்கு போடாத ரூம். என்னங்க டைலாக் இது? ஏசி எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரிக்கு டெபினேஷன் கொடுத்துருக்காங்க.
போது போலீஸ் வண்டி
சிங்கம் சொல்லுவாங்க. நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா? யார்கிட்ட? இந்த சென்னைக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர். நீ ஏசி, அதனால ஏசி போட்டு வரும். நான் ஏசி இல்ல, அதனால எனக்கு ஏசி போட வரும். அவ்வளவுதான் உனக்கு எனக்கு வித்தியாசம். பம் பம். எல்லாரும் சிங்கத்தை நெத்திலையும் தோல்லையும் தான் வச்சிருப்பாங்க. நான் என் நெஞ்சில வச்சிருக்கேன். பம் பம்.
D for Dil, D for Dushman, D for Thuraisingam.
ஏ தப்பி தவறி வீடியோ சூர்யா பாத்துட்டு போறாரு.
Surya பார்த்தானா லாஸ்டா அகரம் ஃபவுண்டேஷன் 15,000 பணம் அனுப்புறேன்.
அவன ஆஃப் ஆயிடுவாரு.
அதோட பாரு, சரி பரவாயில்ல, நல்ல தம்பி, நல்ல மனசு தம்பி.
ஃபைனலா ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து ரெஸ்ட்.
காட்டு சொல்லிட்டே இருந்தல்ல எங்க ஓனர் இதோ இவர் தான் சனா விக்கி.
கந்துவெட்டி
ஏன்னா கந்துவட்டி கடை வாங்கிட்டு கூட்டு வந்தோம்ல, அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தோம் வரப்ப.
ஆமா ஆமாங்க.
அதனாலதான் சிக்கனமா பயன்படுத்தி 2500 ரூபாய் டீசல் போட்டு 500 ரூபாய்க்கு சாப்பிட்டு கச்சிதமா வந்திருக்கோம். பாய் காசு இல்லையா?
4000 ரூபா
4000 ரூபா அவர்கிட்ட அவுட்டு.
4000 பேலன்ஸ் 1000 ரூபா.
பாக்கி 1000 ரூபா கணக்குல வரல.
பாக்கி 1000 ரூபா நானாடா இருக்கு.
ஸோ ஃபைனலாக ஆர்ஆர் பிரியாணிலேருந்து நமக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணிலேருந்து ஒரு பெரிய பக்கெட் பிரியாணி 5 பேருக்கு ஆர்டர் போட்டோம். ஒரு டிக்கெட்டு தூங்கிட்டு ஸோ நாங்கள் இப்போ 4 பேர் இதை நாக் அவுட் பண்ண போகிறோம். Okay come on.
அவன் பக்கெட்டே தெரியுமா, வெறும் பிளாஸ்டிக் பக்கெட்
அப்படியே தலை தூங்கு தூங்க.
பிரியாணியா எப்ப வந்துருச்சா?
ஏன் இருந்துச்சிங்க?
ஆர்டர் போட்டு லேட்டா வந்து நீங்க தூங்க விட்டு நல்லா சாப்பிடலாம்னு பாத்தீங்களா நீங்க?
ஏன் எழுப்பி விட்டீங்க? தூங்கு, நீங்கள் சாப்பிட்றோம்.
இதானா அது?
இதுதான் பிரியாணி.
ஸ்மெல் எனக்கு பிடிக்கல.
அப்ப கிளம்பி வெளியே போயிடுவாங்க.
இல்ல இல்ல, ஸ்மெல் தான் பிடிக்கல, உங்களுக்கு பிரியாணி பிடிக்கலன்னு சொல்லி.
தாராளமாக உட்காருங்க பாப்பா. Okay let's go have fun.
நான் பாத்ரூம் போயிட்டு வரேன். அதுல பிரிச்சு சர்வ் பண்ண.
பாத்ரூம்ல ஆள் இருக்கு, இப்போ
அப்படியா?
ஒரு பக்கெட் ஆஃப் பக்கெட்.
அதான் எனக்கும் தெரியல. இது தெரிஞ்ச 2 பக்கெட் சொல்லிருப்பேன்.
அதான் சக்கை. சம்பளம் நான் போடவே தெரியாதுன்னாரு.
கேசடி வந்திருக்கு, ஆனியன் ரைத்தா வந்திருக்கு.
அரிசிகுமார் படம்.
நம்மள மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காங்க.
கத்திரிக்காய் பச்சடி வந்து
கச்சேரி பத்திரிக்கை வந்திருக்காங்க.
இப்போதான்
கத்திரிக்காய் பச்சடி வந்திருக்காங்க.
இந்த வாளி எடுத்துட்டு போனாலும் நல்லா வீட்டுக்கெல்லாம் நோம்பு கஞ்செல்லாம் வாங்கினாங்க. நல்லா குவாலிட்டியா இருக்கு.
எங்க போகுது பாத்தீங்களா?
பத்தாது பாஸ்.
சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவரை
அவரெல்லாம் வேணாம், எனக்கு வாளி தான் வேணும். பிரியாணிக்கே வாளி வச்சு வாளிக்கு பிரியாணி ஆர்டர் பண்ணோம்.
இல்ல வாலிக்கு அஜித் தான் ஆர்டர் பண்ணோம். வாலியில
இல்லை
3 முட்டை
3 முட்டை வச்சு ஒரு ஸ்மெல்லே செம்ம சூப்பராக இருக்குல்ல.
பரிச்சையில வாங்கினது.
ஸோ இது அப்படியே இதில் கவுத்தி
வேணாம்.
அப்படிலாம் பண்ணாது.
இல்ல இல்ல அந்த மாதிரி விஷப்பரிச்செல்லாம் இருக்கு.
முட்டை மட்டும் எடுத்தீங்க.
சோறு கீழே கொட்டி விடுவான்.
ஓலி இங்க பாருங்க, வாலில பிரியாணி எடுக்கிறாங்க. இங்க பாருங்க, ஏன் கரண்ட் இல்லைங்க, மூடியில இருந்து எடுக்கிறாங்க. அவங்க அவரோட மூளையை பயன்படுத்தி இங்க பாருங்க, பாராட்ட கொட்டுங்க.
எதுல தூக்கி போட்ட?
எதுலயோ கொட்டுங்க, பிரியாணியை கொட்டுங்க.
கொட்டிட்டு தான் இருக்காப்புல.
இங்க
பீஸே காணுமா உள்ள?
இருங்க, கையை விட்டு கிண்டுங்க. அங்க பாருங்க, கபில் அண்ணா எடுக்கிறாருங்க, கீழே கொட்ட போறாருங்க. இப்போ அங்க பாருங்க, கொட்ட போறாருங்க, கொட்டிட்டாருங்க, கொட்டிட்டாரு.
கபீரே கபீரே
ஒரு பருக்கை கூட கீழே விடல. கரெக்டா போட்டு.
யார ஓலி.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்
அப்ப எத்தனை எப்படி
மரியாதை இல்லாம அக்கா.
நான் கேசரி வரேன்.
ஐயோ உடனே டப்பா
உடைக்கிறாப்புல, வீடியோக்காக பண்றாப்புல. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. பார்த்தீங்களா, ஓவர் ரியாக்ஷன் பண்ணி எல்லாம் வீணா போகுது.
இல்ல
வேலை பாருங்க.
ஊருக்கா மாதிரி இருக்கு.
கையோட
இந்த பாருங்க, முட்டையை வைக்கவே இல்லை, அவன் தட்டில் மட்டும் முட்டையை வச்சிருக்கான்.
பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, கொதி அடங்கலாம்னு சொல்லுவாங்க.
ஸோ என்னோட ஃபேவரட்டான கேசரி.
ஆமா, கை வச்ச ஊசிடும்
ஏன் ஜுரமா?
ஊசிடும்.
பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்.
இல்ல
லிவிஸ் டிஷர்ட் போட்ட பாருங்க.
நல்லா இருக்கு.
நல்லா நல்லா சாப்பிடாம போக முடியும்.
நல்லா யாரு கேட்டாங்க?
இந்த வர வீடியோ முடிச்சுட்டு
ஸோ இப்போ ரைஸ் நல்லா இருக்கு, சாஃப்டா.
சாப்பிட்றப்ப ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எங்க பெரியவங்க சொல்லியிருந்தாங்க.
அந்த பெரியவங்க யாரு?
ரைஸ் நல்லா சாஃப்டா இருக்கு. ஆனால் சரியான ஆயில்.
ஆனா சாப்பிட்டா ஆனா இருங்க, ரைஸ் நல்லா சாஃப்டா இருக்கு. ஆனா சாஃப்டா இருக்காது.
சாப்பிட்டா இருக்காது. பசி ஒன்றும் இல்லை, பசியில் அப்படிதான் பேசுவாங்க எல்லாம், கண்டுக்காதீங்க.
சரி, பீஸே காணுமே, வெறும் சோறு வச்சிருக்கீங்க.
ஃபியூஸ் பிடிங்கிட்டோம்னா கரண்ட் போயிடும்ல, வேற வழி இல்லையா?
எவ்வளோ கவர் தான் எடுக்கப்பா. அறுபது
ஓகே தான், பட் பசிக்கு சாப்பிடுவோம். ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம் பிளான் இல்லை. நாங்கள் ஹோட்டல் சாப்பிட கூட தான் இருந்துச்சு.
அடியில தானே இது இருக்குண்ணா.
கை போட்டு பாரு.
நீ கை போடு.
நைட் சாப்பிட போகணுமா?
இருக்கு.
குடி ஏ கேளி ஏ.
கடைசியாக ஒரு வழியா பீஸ்
எங்க இங்க வரீங்க? எங்க இங்க வரீங்க? ஐயோ ஐயா,
சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்காங்க.
எனக்கு தெரியாம மனா ரிவ்யூ போட்டிருந்தாங்க.
நான் மட்டன் பிரியாணி நினைச்சேங்க.
நீங்க மட்டன் அப்படின்னு வச்சதால தான் உங்களுக்கு கிடைக்கல.
அண்ணா இங்க வரேன் அண்ணா. ஏ ஐயோ, கேவலம்.
சிக்கன் நல்லா சாஃப்டாக தான் இருக்கு.
ஆனா சாப்பிட்டா இருக்காரு.
பசி, ஐயோ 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 ஐயோ, ரொம்ப பசியாக இருக்கு, சாப்பிட்றேன்.
அதுக்கப்புறம் வீடியோ போடுறோம்.
இப்போ நம்மலாம் திருப்தியா பசியாரலாம்.
ஸோ ஈவினிங்காக நாங்கள் வந்து ஈவெண்ட் போகிறோம். அந்த ஈவெண்ட்டை ஈவினிங்காக கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்மளோட வீடியோஸ் பார்த்துருந்தீங்க, உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பண்ணுவோம். பாய் பாய்.
Bell icon.